ஓஷோ என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது கேட்டோம்னா என்ன சொல்லலைன்னு தான் கேட்கணும். குழந்தை வளர்க்குறதுலேருந்து வயதியர்கள் எப்படி இருக்கணுங்கிறது முதற்கொண்டு எல்லாமே பிரிச்சுட்டார். மட்டும் அவரோடு நீங்கள் கொஞ்சம் பயணித்தா மட்டும்தான் புரியும். ஓஷோ புக்கு சிலவங்களுக்கு புரியாது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓஷோ புக்கு சில பேருக்கு புரியாது, எத்தனை பேருக்கு புரியுங்கிறதான் தெரியலை. மட்டும் ஓஷோ எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னா நெருக்கி போகிற அளவுக்கு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி போயிடுச்சு. எத்தனை பேருக்கு புரியுங்கிறதான் கேள்வியாக இருக்கும். புரிகிறது வேறு, தெரிகிறது வேறு. ஓஷோ படத்தை பார்த்துட்டு ஓஷோ தானே அப்படிங்குவாங்க. அவர் உள்வாங்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. முதல்ல அவர் புக்கை படிக்கிறதுக்கு முதல்ல அவரை முதல்ல படிக்க வேண்டியது இருக்குது. அவரை படித்தா மட்டும்தான் அவர் புத்தகத்தை வாசிக்கும். அவரை படிக்கிறதுனா எப்படி, அவரே புக்கில் தேடுறதா அப்படின்ட்டு அவருடைய தன்மையை முதல்ல உள்வாங்கணும். அவர் எந்த தளத்துலேருந்து நம்மகிட்ட பேசுகிறார் அப்படிங்கிறத புரிஞ்சால் மட்டும்தான் ஓஷோவை புரிஞ்சுக்க முடியுமா. தெரிகிறது வேறு, புரிகிறது வேறுன்னு அதான் சொல்கிறேன். முதல்ல அவரை படிச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாயிரும் உள்ளே பயணிக்க. இப்போ என்னால் வேறு புத்தகமே வாசிக்க முடியலை. ஒரு நாவலை கொடுத்தா வாசிக்க முடியலை. பக்தி அவர் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டோம்னா, ராமகிருஷ்ணன் அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவார், பக்திங்கிறது கோயிலுக்கு மட்டும் போகிறது பக்தி இல்லைங்கிறது. ஆரம்பத்தில் கோயிலுக்கு போகணும், இல்லைன்னு நான் சொல்ல வரல, நான் அதுலேருந்து பயணம் பண்ண வேணும். கோயிலுக்கு போயிட்டே இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கான்செப்ட். அப்போ கல்லில் கடவுள் இல்லையான்னு கூட கேட்கலாம். என்கிட்ட கேட்கணும், நிறைய பேர் என்னை இறை மறுப்பாளர் மாதிரி என்னை பார்க்குறாங்க. கல்லில் கடவுள் இல்லைன்னு சொல்ல வரல, கல்லில் மட்டும் கடவுள் இல்லைங்கிறேன். மட்டும் நீக்கமரன் எங்கும் இருந்த பராபரமேன் தாயுமானவர் சொன்னது. அப்போ அதுதான் அந்த இடத்துக்கு தான் நான் வரேன். ஒரே இடத்துல மையப்படுத்துகிறத விட பரிணாமத்தில் இருங்களேங்கிறேன். நீங்கள் இப்போ கையில் வச்சுருக்க அந்த ஃபோனாக இருக்கலாம், எல்லாம் அந்த பரிணாமம் தானே. ஏதோ ஒரு சக்தி கரண்ட்டே வயரே இல்லாமல் நம்ம கூட கனெக்ட் பண்ணுதே ஒன்று. அப்போ ஒரு எனர்ஜி, காந்தாற்றல்னு சொல்லுவாங்க. இறைவன் வந்து ஸ்காந்தாய நமகான்னு சொல்லுவாங்க. காந்த வடிவமான இருக்கின்ற இறைவா அப்படிங்கிறது தான் பார்த்து. இந்த ஃபோன் மூலமாக நான் உங்கள்கிட்ட வெளிப்படுத்துகிறேன் அப்படின்னா கூட அது ஒரு எனர்ஜி தானே. இதில் எனர்ஜி இல்லைன்னு சொல்ல முடியுமா? பாரதியார் ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்லுவார், கல்லில் கடவுள் இருக்குன்னு சொல்கிறீங்களா, சரி, அப்போ உயிருள்ள மனிதனில் கடவுள் இல்லையான்னு கேட்பார். பார்த்தோம், கல்லிலே கடவுள் இருக்குன்ட்ட, அப்போ உயிருள்ள மனிதனில் கடவுள் இருக்க மாட்டானான்னு கேட்டார். பார்த்தோம், ஓஷோடைய கான்செப்ட் தான், நீ இறைவனாக இருக்க, நீ அதுவாக இருக்க, நீ ஒளியாக இருக்கன்னு புத்தன் சொன்னதான் அவரும் சொல்கிறார். நான் கடவுள் இல்லைன்னு சொல்ல வரல, நீ தான் கடவுளுங்கிற சொல்ல வரேன். கடவுள் இல்லைன்னு நான் சொல்லுவேன், நீயே கடவுளாக இருக்க, நீயே இல்லைன்னா அந்த கடவுள் நீ சொல்கிறதுக்கு யார் இருக்கா? அப்போ எவ்வளோ உன்னதமானவன் நீ. பைபிளில் கூட ஒரு வசனம் இருக்குது, தன்னை போலவே இறைவன் மனிதனை படைத்தான் அப்படிங்கிறது பைபிள் ஒரு வசனம். கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது இந்த வார்த்தை. என்னோட மதத்துக்குள்ளே போகிறேன்னு நினைக்க வேண்டாம், கொஞ்சம் யோசிப்பமேங்கிறக்கான்னு சொல்கிறேன். தன்னை போலவே இறைவன் மனிதனை படைத்தான்ங்கிற ஒரு வார்த்தை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, மனிதன் தன்னை போலவே இறைவனை படைத்தான்னு வச்சுருக்கலாம்ல, ஒரு வார்த்தை இருக்கும்ல.
அந்த கடவுளை நம்ம பார்த்துருக்கோமா? அந்த படைத்த கடவுளை பார்த்துருக்கோமா? ஒரு எனர்ஜி இல்லைன்னு சொல்லலையே. ஒரு மரம் செய்கிறது, ஒரு மிருகம் செய்கிற வேலை கூட மனிதன் செய்யலைங்கும் போது இவனை எப்படி எந்த இடத்துல சேர்க்க முடியும்? அப்போ உன்னையே இறைவன் படைத்தார் அப்படின்னா அந்த மிருகத்தை படைச்சது யார்? அப்போ இந்த மரங்களை படைச்சது, இந்த பூமியை படைச்சது யார்? அந்த படைப்பு தான் நம்மளையும் படைச்சிருக்கு. பார்த்தோம். அதுக்கு உனக்கு அடையாளம் வேணுங்கிறதுக்காக நீ கடவுளுங்கிற பேர் வச்சுருக்கீங்க. அப்புறம் அந்த மிருகங்களை காப்பாற்றலையா? அந்த மரங்களை காப்பாற்றலையா? ஒரு பூச்சி புழுவை காப்பாற்றலையா? அந்த சக்தி ஆற்றல் ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகிட்டு தான் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல வரல. அதை நம்ம கடவுள்னு பேர் வச்சுருக்கோம். ஒரு நாயை நாயின்னு வச்சதுக்கு நாய்க்கு தெரியுமா நாயின்னு? ஒரு ரோஜா பூவை பார்த்து ரோஜா பூங்கிறோம், அது மல்லிகைப்பூன்னு வச்சுருந்தா கூட நம்ம மல்லிகைப்பூன்னு தான் ரோஜா பூவை சொல்லியிருப்போம். பார்த்து நமக்காக நம்ம மறந்துருங்கிறதுக்காக ஒவ்வொன்றுக்கும் ஒரு அடையாளம் பேர் வச்சு தண்ணி, கல், மண், மரம்னு நம்ம தான் வச்சுருப்போம். ஒரு மரத்துக்கு தான் மரங்கிறது தெரியாது. இந்த ஏகமாக எல்லாமே ஒன்றுன்னு நினைக்கிறது தான் ஓஷோடைய கான்செப்ட். பார்த்து எல்லாமே நீக்கமர நிறைந்து. அதனால தான் ஓஷோடைய சன்னியாசி அப்புறம் சுவாமின்னு தான் சொல்ல சொல்லுவாருங்க, இல்லாட்டி பகவான் அப்படின்னு சொல்லுங்கங்கார். கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரியாக தான் இருக்கும். நீங்கள் உடனே மனிதனை நினச்சிடக்கூடாது. அவனுக்குள்ள உள்ள சக்தி அதானே. இறைவனை கருதாங்கி இருக்கும் போது அவன் கடவுள் தானே. அவன் கருதாங்கிற கோவில், அதான் உள்ளம்பொரு கோவில், ஊனுடம்பு ஆலயம் சொன்னது திருமூலர் சொன்னது அந்த இடத்தெல்லாம் பார்த்து எல்லா சமயங்களும் எல்லாமே ஒரே இடத்தை நோக்கி தான் பயணம் பண்ணுது. பார்த்து திருப்பி பக்திக்கே வந்துடுறேன். கோயிலுக்கு போகிறது பக்தி கிடையாது, உண்மையான பக்தி இல்லை. பார்த்து நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு அடுத்த நிலைக்கு போகணும். 10th எவ்வளோ நாள் படிப்பீங்க? கோயில் ஆரம்ப நிலை தான். அதுக்கு அடுத்து ஞானங்கிற இடத்த தொட்டு திருப்பி ஒரு பக்தி வரும். அதுதான் பஜகோவிந்தம்னு சொன்னது. அந்த பக்தி தான் நீக்கமர நிறைஞ்சிருக்கு, எல்லா இடத்துலையும் நிற்கிற அந்த தான் உண்மையான பக்தி. பார்த்து கோயில் போகக்கூடாதுங்கிறது என்னுடைய கான்செப்ட் கிடையாது, ஓஷோட இதுவும் கிடையாது. போங்க, அதில் ஒரு உன்னதமான ஒரு எனர்ஜி ஃபுல் ஃபார்ம் ஆகும் இல்லைன்னு சொல்லி. ஆனால் அடுத்த நிலைக்கு போகணும்ல. நான் ஸ்கூலே படிச்சுட்டு இருக்கேன், காலேஜ் வேணாம் அப்படின்னா ஒரு உயர் அதிகாரியை உருவாக்குற இடத்த தவற விட்றாங்க. இது ரெண்டு பேரும் மேலே தப்பு இருக்குது. ஒரு ஸ்கூல் 10th படித்து அந்த பையன் நல்லா படிக்கிறான் அப்படின்னா, அந்த பையன் நல்லா படிக்கிறான் 10th அவரை வச்சுக்கணும்னா வாத்தியார் மேலேயும் தப்பு இருக்குது, அந்த பையன் மேலேயும் தப்பு இருக்குது. அடுத்ததை கடத்தி விடணும்ல. அப்போ கோவிலுங்கிறது கோப்ளஸில் கோவில்னு சொல்லுவாங்க, ஒளியை தூண்டக்கூடிய இடம்தான் அது. அதுக்கு அடுத்த நிலைக்கு நம்ம போகணும்னா நீங்கள் அஷ்டாங்க யோகத்தில் நீங்கள் நினச்சா அது பார்க்கலாம். அதெல்லாம் பதஞ்சலி என்ன சொல்லுவார் அஷ்ட யோகத்தில்? நியமம் நியதின்னு போய் கடைசியில் எங்கே போகிறாருங்கிறீங்க. தவம் தாண்டி தியானத்துக்கு போய் அதுக்கப்புறம் சமாதி நிலைன்னு ஒன்று வருது. தியானமும் கடைசியில் இருக்கக்கூடாது, ஞானத்தையும் கடந்து போயிடும். ஞானம் அடையிறது அடையிறது நான் பேசுகிறதா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஞானத்தை பற்றியே பேசிட்டு இருக்கீங்க. ஞானமும் கடந்து ஒரு நிலை இருக்குது, சம ஆதி நிலை இருக்குது. சமமாக ஆதியோட கலக்கிற நிலை தான் சமாதி. அது தியானமும் அங்கே இருக்கக்கூடாது. ஏன்னா தியானம் பண்ணும் போது கூட நீங்கள் தியானம் பண்ணுறீங்கிறது தெரியும். அது அதனால தான் என்னுடைய குருநாதர் சொல்லுவார், தியானம் பண்ணும்போது ப்ரிப்பேர் பண்ணிட்டு போ அப்படிங்கார். 20 நிமிஷம் தியானம் பண்ண போகிறேன், அரை மணி நேரம் தியானம் பண்ண போகிறேன்னா மைண்டில் சொல்லிடுங்க. கரெக்டாக பாருங்கள், 20 நிமிஷம் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் கூட தோற்று போயிடுவீங்க. உள்ள உள்ள மனசு கரெக்டாக 20 நிமிஷத்தில் வெளிப்பாடாக்கிடும். ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கலாம் அப்படின்னா அரை மணி நேரத்தை கரெக்டாக அதுவே வெளியில் கொண்டு வந்துடும். ராமகிருஷ்ணன் அழகாக சொல்லுவார், 2 நாள் பரவச நிலைக்கு போகிறதுக்கு முதலே திடீர்னு என்ன செஞ்சிருவாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு உள்ளே போயிடுவார். 2 நாள் கழித்து வெளியில் வந்துட்டு ஜிலேபி இருக்கான்னு கேட்பார். சுற்றி உள்ளவங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஏன்னா 2 நாளில் எவ்வளோ பேர் வெளியில் மாறி இருப்பாங்க, ராமகிருஷ்ணர்லேருந்து வந்தவங்களாம் போயிருப்பாங்க. ஒன்றும் புரியலை சாமி குருநாதா அப்படின்னு கேட்பாங்களாம். இல்லை ஜிலேபின்னு சொல்லிட்டு போனேன் கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துருச்சு அப்படிங்கிறாரு. ஏன் கேட்டால் மனசில் ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தூரம் நாள் ட்ராவலாகி போனாலும் திருப்பி கொண்டு வந்து அந்த ஜிலேபி கேட்டையில் சாப்பிடவான்னு கூட்டிகிட்டு வந்துடுங்க. எனக்கு ஒரு நிலை வந்துச்சு ஒன்று, ஒரு 5 நாள் மனமற்ற நிலைக்கு ஒரு மாஸ்டர் கூட்டிகிட்டு போயிட்டார். ஒரு மீட்டிங் தான் அட்டன் பண்ண போயிருந்தோம். இது எதுக்கு சொல்கிறேங்கிறது இப்போ நான் சொல்லிடுறேன். 5 நாள் மனம் இல்லாமல் கிடந்தேன். மட்டும் ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கும்னு கெடியாரத்தை பார்த்துட்டு இருந்தோம்னா 4 மணி நேரம் கடந்திருக்கும். இது உண்மை, பொய் கிடையாது. என்னோடய பயணித்த ஒரு 20 பேருக்கு தெரியும். 5 நாள் ஒரே மாதிரி கடந்து இப்படியே குத்த வச்சு உட்காந்து ஒரு மாதிரி ஒரு மனநிலைக்கு போயிடுச்சு. அது சுகம்தான் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்ல, பார்க்க தோணலை. பார்த்தோம் பசிக்கலை, தூக்கம் இல்லை, யாரை பார்த்தாலும் ஒரு அழுகையான ஒரு சூழ்நிலை. ஆனால் அந்த ஆனந்தத்தை, அந்த அமைதியை எல்லாத்தையும் ஷேர் பண்ணணுங்கிறது ஒரு எண்ணம் இருக்குது எனக்கு. அப்போ தான் ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்க, இவ்வளோ தூரம் நீங்கள் மனமாற்ற நிலையில் இருக்கேன்னு சொல்லிட்டு கூட அப்புறம் எப்படி மனசில் நீங்கள் சொல்கிறீங்க நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இது ஒரு கேள்வி உங்களுக்கு வந்திருக்கும். அதுக்கு ஓஷோடைய டெக்னிக் தான் எனக்கு யூஸ் ஆயிடுச்சு. எந்த நேரம் அந்த நிலைப்பாடு வரும்னு சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் மனசை ஒரு நூல் பிடிச்சி போயிடும் அப்படிங்கிறார். மனசை ஒரு நூல் மட்டும் வச்சுக்க அப்படிங்கிறார். அந்த நிலை நடக்கும்போது மனசை மட்டும் ஒரு நூல் பிடிச்சிட்டு போனேன்னா அந்த சுகம் எப்படி இருக்குது, அந்த ஏகாந்தம் எப்படி இருக்கும், அப்போ அந்த ஆனந்தம் எப்படி இருக்குன்னு தெரியறதுக்கு மனசு வேணும். நீங்கள் இந்த ஆனந்தமாக கலந்து போயிட்டீங்கன்னா தெரியாது. மொத்தம் அந்த அனுபவமாக போயிட்டீங்கன்னாலும் தெரியாது. அந்த மனசை ஒரு நிலை கொண்டு போக கண்டு தான் அந்த நிலை நல்லா இருக்குங்கிற சொல்கிறதுக்கு நீங்கள் திருப்பி ரிட்டன் வந்து சொல்லுவீங்கன்னு அவர் சொன்ன டெக்னிக்கை தான் நான் என் தெரிஞ்ச தெரியாமல் அது நடந்துருச்சு. மனசு இல்லை அப்படின்னா அங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும்? ஒரு 5 நாள் மட்டும்தான் எனக்கு கிடச்சிச்சு. திருப்பி இந்த மனிதனாக வந்துட்டேன் திருப்பி. இன்னொரு விஷயம் ஆன்மீகத்தில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், நிறைய பேருக்கு அந்த நிலைகள் வரும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கு மொதல் விஷயம், இதை கவனிக்கிற எத்தனை பேருக்கு அந்த சம்பவம் நடந்திருக்குன்னு தெரியல. காதில் ஒரு ஒலி கேட்கும்.
ஒரு வண்டு சவுண்டு மாதிரி கேட்கலாம், ஒரு ஃப்ளூட் சவுண்டு கேட்கலாம், இல்லாட்டி கடலுடைய அலை சவுண்டு கேட்கலாம். காதில் அமைதியாக நீங்கள் தனியாக இருக்கும்போது டக்குன்னு உள்ள ஃபார்ம் ஆகி வெளியில் வரும். ஆனால் அது எப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பயுமே கேட்குது. நம்ம வேலை நிமித்தமாக இருக்கிறதுனால அது நம்ம கேட்கல. தனிமையில் இருக்கும்போது அது உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். அது எனக்கு ரொம்ப நாள் டவுட்டாக இருந்துச்சு, அது என்ன ஒரு சவுண்டு ஊன்னு கேட்டுக்கிட்டே இருக்கு, எனக்கு வண்டு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அப்படி கேட்கும்போது ஓஷோ இதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருப்பாரா அப்படின்னு ஒரு புத்தகம் வாசிக்கும் போது திடீர்னு பார்க்குறேன், ஓஷோ என் காதில் ஒரு வண்டு சவுண்டு மாதிரியே கேட்குதுன்னு ஓஷோட்ட ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. சத்தியமாக அடுத்த பக்கம் நினச்ச அடுத்த பக்கத்தில் அந்த பதில் கிடச்சிது. அந்த சவுண்டு என்னான்னு தெரியுமான்னு தெரியலை உங்களுக்கு. ஓஷோ சொன்னதை சொல்லிடுறேன். உயிரின் ஒலி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கேட்டுச்சு அப்படின்னா அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணுங்கள். அது உயிரின் ஒலி பார்த்து உங்களுக்கு அது பிடிக்காத சவுண்டாக இருக்காது பாருங்களேன். அதை கேட்டுக்கிட்டே இருந்தால் கூட உங்களுக்கு சலிப்பு வராது. ஒரு இசையை கேட்டால் கூட சில நேரங்களில் சலிப்பு வந்துடுது. ஆனால் இந்த சவுண்டு நீங்கள் 24 ஹவர்ஸ் கேட்டுகிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு சலிப்பு வராது. அதுதான் உயிரின் ஒலி பார்த்து. என்னன்னு தெரியலை, ஏதோ அப்படி காது எதுவும் செவிடாயிருச்சோ இல்லை காது எதுவும் ரிப்பேர் ஆயிடுச்சோ நினச்சிடாதீங்க. இந்த தெய்வீகத்தை நோக்கி பயணம் பண்ணக்கான மொதல் அடையாளம் காதில் ஒரு நாதம் கேட்குறது. அதுக்கு ஒருத்தர் கேட்டால் தான் கிடைக்கும், அதே மாதிரி தான் நமக்கும் கேட்குங்கிறதெல்லாம் கன்ஃபார்ம் கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த ஞானம் கிடைக்கிற அந்த தளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏகாந்தமோ ஆனந்தமோ பேரானந்தமோ அனுபவிக்கிற அந்த விஷயம் நீங்கள் அடுத்து நினச்சாலும் நடக்காது. மற்ற இந்த ஞானத்தை நோக்கி பயணம் பண்ணுறவன்ட்ட ஒரு பெரிய மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இது சுகமாக இருந்துச்சுல ஒரு 6 மாதம் முன்னுக்கோ ஒரு வருஷம் முன்னுக்கோ இல்லை நேத்தோ அந்த சுகம் இன்னைக்கு கிடைக்குமா, அது நல்லா தானே இருந்துச்சுன்னு நினச்சி திருப்பி திருப்பி அதையே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதனால் வர வேண்டியது வராமல் போயிடுது. பார்த்தீங்க, ஒரு பொருள் வேணுன்னா ஒரு 50,000 வாங்கிட்டு திருப்பி ஒரு 50,000 ஒருத்தர்கிட்ட கேட்டால் கூட கிடைக்கும். ஆனால் ஞானம் அப்படி கிடையாது. படைத்ததை திருப்பி படைக்கிறது படைப்பனுடைய நோக்கமே கிடையாது. ஞானத்தில் நீங்கள் ஒரு நிலையை எடுத்து வர்றீங்க அப்படின்னா அமைதியாக இருந்து அதே ஃபாலோ பண்ணாதீங்க, தயவுசெய்து அதை விட்டுருங்க. அது நடந்துச்சுல அந்த அனுபவிச்சிங்களா அப்படியே விட்டுருங்க. சத்தியமாக சொல்கிறேன், அதுக்கு அடுத்த நிலை ஒன்று அதுவே கூட்டிகிட்டு போகணும். இது திருப்பி ஸ்கூல் மாதிரி தான். 10th முடித்தோன்னே உங்களை ஆட்டோமேட்டிக்காக +1 சேர்த்துருவாங்க. +2 முடித்தோன்னா காலேஜ் ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி. இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, 10th நல்லா இருக்குன்னு சொல்லி நின்றுட்டீங்க. அங்கே ஞானத்தில் நடக்கிற பெரிய தவறு என்னன்னு கேட்டால், ஒரு நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு போக முடியாது என்னன்னு கேட்டீங்க, அந்த நிலை நல்லா தானே இருக்குது, அதுவே எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு அங்கே நிற்கும். அதை விட கொடுக்க ரெடியாக இருக்குது. ஒரு ஞானி இருந்திருக்காரு. அவர் ஒரு இடத்துல போய் நடந்து போயிட்டே இருக்கும் பார்த்தா ஒரு கருவலை மரத்தை ஒருத்தன் விற்று வெட்டி விற்று கொண்டு போய் அவன் வாழ்வாதாரத்தை வாழ்ந்துட்டு இருக்கான்.
அப்போ கேட்குறேன், ஏன்பா இவ்வளோ கஷ்டப்படுற, கை காலெல்லாம் முள்ளாகி உடம்புலாம் முள்ளாகி போகுதுன்னா வேறு வழி இல்லைங்கய்யா அப்படின்னு. தாண்டி கொஞ்சம் உள்ளே போப்பா அப்படிங்கிறாரு. கடந்து உள்ளே போப்பாங்கிறாரு. அங்கிட்டு போட்டால் தேக்கு மரம் இருக்குது பக்கம். இப்போ அதை கொஞ்சோண்டு வெட்டி கொண்டு போய் விற்றான். திருப்பி ஒரு நாள் வர்றாரு அந்த பக்கம், இன்னும் தாண்டி போ அப்படிங்கிற சந்தன மரம் இருக்குது. அப்போ சந்தனத்தை மரத்தை வச்சு விற்றுட்ருக்கேன். திருப்பி தாண்டி போ அப்படிங்கிற தங்கம் இருக்குது. இப்படி தாண்டி போங்கிற வைரம் வைடூரியல் இருக்குது. ஆச்சரியப்பட்டான் வந்து, ஏன்னா ஒவ்வொன்றும் அதிசய அதிசயமாக நடக்கிற மாதிரி என் வாழ்க்கை நடக்குதுன்னு சொல்லி கடைசியில் போய் பார்த்தா இது தாண்டி ஏதாவது இருக்குமான்னு போட்டால் அதை தாண்டி அவர் உட்காந்து தவம் பண்ணிட்டு தியானம் பண்ணிகிட்டு இருக்காருங்க. அப்போ தான் இவன் கேட்டானா, இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டுருந்தேன், ஒரு கருவள மரத்தை வெட்டி விற்றவனை இங்கே கொண்டு வந்து வைரம் வைடூரியன் தாண்டி ஏதாவது கிடைக்கணும் வந்து பார்த்தா நீங்கள் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா. அப்போ தான் சொன்னார், இதெல்லாம் கடந்தது தாண்டப்பா தியானத்தில் கிடைக்கிது அப்படின்னாராம். இது நினச்சா இவர் செஞ்சுருப்பார், இவன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லையே. இப்போ நான் முதல்ல சொன்னது கரெக்டாக வரும் உங்களுக்கு நினைக்கிறேன். கஷ்டப்படுறவங்களுக்கு ஞானம் தேவையில்லை, பார்க்கலாம், தியானம் தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவோ தேவைப்படுது. நீங்கள் அதை விட்டுப்புட்டு நான் தியானம் பண்ண வரேன், ஞானம் கேட்க வரேன்னு சொல்லிட்டு அப்போ மன உளைச்சலாக இருக்கேன், நான் என்ன செய்யுது இந்த வயசில் அப்படின்னா நீங்கள் அது கொஞ்சம் பக்குவமாகிக்கங்க, அவ்வளோதான். இந்த பக்குவம் ஒரு காலகட்டத்தில் இதில் கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால் பணத்துக்குள்ளேயே முங்கியும் போயிடாதீங்க. பணம் ஒரு தெளிவை உருவாக்கணும், வெளியில் கொண்டு வந்து நிப்பாட்டணும். அதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அந்த பணத்தை, வாழ்வியலையும். பார்த்து பணம் மட்டும்தான் பிரதானம்னு சொல்லலை, பணமும் பிரதானம் இல்லைன்னு சொல்லலை. பணம் மட்டுமே என் வாழ்க்கை அப்படின்னோம்னா அப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போகணும். கொண்டு போகிறத கொஞ்சம் சம்பாதிங்க. இப்போ தந்திரா புக்கு இப்போ வாசிச்சிட்ருக்கேன், 5 வால்யூம். அதில் ஒரு விஷயம் பகிர்ந்துக்கிறாரு முதல் அத்தியாயத்தில், முதல் வால்யூமில் சொல்கிறாரு. 112 முறைகள், 8 மூச்சு பயிற்சி, 9 தேரியில் வரும் ப்ராக்டிக்கலில் கொண்டு வர்றாரு. 9வதுல 3 கொண்டு வர்றாரு. இறந்தாரை போல கெட, இமைக்காமல் பார், 3வது உறிஞ்சலாக மாறுங்கிறார், ஒரு உரிதலாக மாறு அப்படிங்கிறார். இந்த இறந்தாரை போல பாடு அப்படிங்கிறது ரமணர் செஞ்ச வேலை. பார்த்தோம், நான் இறந்துட்டேன் இறந்துட்டேன்னு படுத்திருந்தார். கடைசியில் அவங்க அண்ணன் வந்து நாகராஜங்கிறவன்னு சொல்லுவார், இப்பேற்பட்டவனுக்கு இந்த இடம் தேவையில்லைன்னு சொன்னது ஞானம் அடைஞ்சிட்டார், வெளியில் வந்துட்டார். மதுரையில் தான் நடந்தது அது. இந்த இடத்துல ஓஷோ சொல்கிற விஷயம் ரமணரை பற்றி சொல்கிறாரு. ரமணருக்கு தந்திரா தெரியுமா தெரியாதான் தெரியாது. ஆனால் தந்திராவுடைய கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, போன ஜென்மத்தில் நீங்கள் தந்திராவை தொடாமல் இந்த ஜென்மத்தில் நீங்கள் தந்திராவை இருக்க முடியாதுங்கிறார். இப்போ ரமணர் தந்திரா தெரிஞ்சவருங்கிறார்.
அந்த புத்தகம் நீங்கள் வாச்சிங்கன்னா தெரியும். தந்திரா தெரியாமல் அந்த ஞானத்தை தொட முடியாதுங்கிறார். இறந்தாரை போல படுங்கிறது அவர் எப்படி தெரியும்? ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தா தான் தெரியும். தந்திரா மட்டும் உங்களுடைய பயணம் பண்ணும். இப்போ இந்த மூச்சு பயிற்சி 8 இருக்குது. ஏதாவது ஒன்று நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜென்மம் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போயிடும். தந்திரா மட்டும் பார்த்தோம். இப்போ கேட்கலாம், அப்படி எப்படி போன ஜென்மத்தோட இது இந்த ஜென்மத்தில் எப்படி ஞாபகம் வரும்? ஞான சம்பந்தர் 3 வயசில் ஞானம் அடைகிறார். அதனால தான் ஞானத்துக்கும் அவருக்கு சம்பந்தம் இருக்கனால தான் அவருக்கு ஞான சம்பந்தன் பேர் வச்சுருக்காங்க. பொழுது 3 வயசில் ஞானம் அடைகிறார் அப்படின்னா எப்படி ஞானம் அடைகிறார்? தோடுடைய செவியுன்னு எப்படி பாட முடியும்? போன ஜென்மத்தோடைய தொடர்பு தான் இந்த ஜென்மத்தில் தொடர்பாக வருது. இதான் ஜென்மத்தை நம்ப வேண்டிய சூழ்நிலை தான். அதுக்கு ஒருக்கா ஜென்மம் ஜென்மங்கிறது இதனால தான் பார்த்தேன். ஒரு பதிவு இல்லாமல் இந்த ஜென்மத்தில் நம்ம வாழ முடியாது. சொன்னால் ஒரு விஷயம் புரியுது ஒரு மனிதனுக்குன்னா ஏற்கனவே தெரியுங்களா? தெரிய கண்டு தானே புரியுது. இதுதான் தெரியலை, அவ்வளோதான் பார்த்தேன். இல்லாட்டி தெரியலை அப்படின்னா எப்படி புரியும்? முதல்ல ஒரு விஷயம் சொன்னோன்னே இது ஒரு குழந்தைகிட்ட சொல்லுங்கள், இது இப்படி தான்ப்பா, இது தொட்டா சுடும்பானா, தள்ளி நின்று பார்க்குது. திருப்பி அந்த அதே இடத்துட்ட கொண்டு போய் அந்த குழந்தைய விடுங்க, செய்யுமான்னு பாருங்க. ஒரு தொட்ட இடத்துல சுட்டுச்சுன்னா திருப்பி அந்த இடத்து பக்கமே போகாது, 2 அடி தள்ளி விளரும். அப்போ ஏற்கனவே ஒரு விஷயம் தெரியுது இல்லை, அதுக்கு தொட்டா சுடும்னு. அந்த மாதிரி தான் ஒரு ஜென்மம் பார்த்தோம். ஒரு ஜென்மத்தில் தொடக்கணும் தான் இந்த ஜென்மம். இந்த ஞானத்தை கேட்கணும் அப்படின்னா நம்ம போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு தொடர்பில் இருந்திருக்கோம். இப்போ நம்மெல்லாம் கேட்குறோம் அப்படின்னா நம்மளாம் ஒரு குடும்பமாக இருந்திருக்கோம். இல்லாட்டி இந்த பதிவை மட்டும் நீங்கள் எடுத்து கேட்குறதுக்கு எப்படி முடியும்? இப்போ யூடியூப்பில் எடுத்தால் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. கொட்டி கிடக்க என்ன வேணும் உங்களுக்கு? எல்லாமே கொடுப்பாங்க. ஞானத்தை கேட்குறதுக்குன்னு அது ஒரு குடிப்பினை இருக்கணும். பார்த்து கேட்குறதுக்கும் பேசுகிறதுக்கும் அவங்கள பார்க்குறதுக்கும் ஒரு குடிப்பினை இருக்கும். எல்லாமே ஒரு குடும்பமாக நம்ம இருந்திருக்கோம். என்றைக்காவது ஒரு நாள் நம்ம இணைவோம். அது இப்போ கிடையாது, கொஞ்ச நாள் கழித்து நம்மளாம் இந்த குடும்பமெல்லாம் ஒன்றா சேர்ந்து இணையும் போது ஒரு இன்பம் இருக்கும் பாருங்கள். இது காசு பணம் சார்ந்து இருக்காது. பார்த்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லோரும் ஒரு நாள் கூடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கூடிய விரைவில் வரும். கொஞ்ச நாள் அந்த பதிவும் கொஞ்ச நாள் சந்திப்போம். எங்கே கொடுக்குற இன்பம் இருக்கோ அதான் குடும்பம்னு சொல்லுவார் புத்தர். பார்த்து அவர் இடத்த சொல்லுவார், இங்கே தான் இன்பம் இருக்கனால இதுதான் இன்பம்ங்குவார். குடும்பத்தில் சில பேர் துன்பமே நினைக்கிறாங்க, அதை கூட நீங்கள் குடும்பமாக ஆக்கணும். அதனால தான் அது குடும்பம்னு அங்கே பேர் வச்சுருக்காங்க. ஆனால் உண்மையான குடும்பம் எதுன்னு கேட்டால் எங்கே சந்தோஷம் இருக்கோ, எங்கே ஆனந்தமாக இருக்கோமோ அதான் கொடுக்குற இன்பம் இருக்கிற இடம், அதான் குடும்பம். பார்த்து நம்மெல்லாம் ஒரு குடும்பமாக என்றைக்காவது இணைவோம். பார்த்து இது ஆண் பெண் அப்படியெல்லாம் கிடையாது, குழந்தை பெரியவங்க சின்னவங்க அதெல்லாம் கிடையாது. எல்லோரும் சேர்ந்து இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கூடிய விரைவில் ஒரு பதிவில் வரும். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு நம்ம எல்லாம் ஒன்றா சேர்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் நான் பெரியவங்க நீங்கள் பெரியவங்க, எனக்கு ரொம்ப தெரியும், எனக்கு இவருக்கு எதுவுமே தெரியாது, அதெல்லாம் கிடையாது. உயிர் தானே. ஒரு மொழி எனக்கு தெரியும்னா இன்னொரு மொழி உங்களுக்கு தெரியாது, அதில் வாங்கப்பட்டுரும். அதனால் எல்லாரும் ஒன்று தான் பார்த்துங்க. எல்லா உயிரும் ஒன்று தான், எல்லா ஆன்மா ஒன்று தான், எல்லா உணர்வுகளும் ஒன்று தான்.